இந்த ராகுகேது பெயர்ச்சியில இருந்தே அவங்க ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணணும். டெய்லி வந்து மெடிடேஷன் பண்ணணும், டெய்லி வந்து ரிலாக்ஸ் பண்ணணும். ஸோ ரொம்ப மைண்டை ஸ்ட்ரெஸ்ஸா வச்சுக்கிறதும், உடம்பையும் மனசையும் ரொம்ப வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த இன்ஜினை வந்து ஸ்டார்ட் பண்ணி ஓட விட்டுட்டே இருந்தா கண்டிப்பா ரெண்டுமே அவங்களுக்கு வந்து பிரச்சனைக்குரியதா மாறிடும். ஸோ இந்த ராகுகேது பெயர்ச்சியில இவங்களுக்கு வரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப நிதானமா பொறுமையா இருக்கணும். ஸோ அவேக்னிங்கா இருக்கணும். யாரோ ஏதோ சொல்லிட்டாங்க, ஏதோ வந்து கைட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு உடனே எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்க கூடாது. ரொம்ப நிதானமா இருக்கணும்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது?
ஸோ சிம்ம ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். சிம்ம ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து உடல் உழைப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ வேலை சுமை, பணிச்சுமை ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு இருக்கு. கண்டிப்பா ஹெல்த் இஷ்யூஸ் வந்து வரும். எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்றாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு உடல் நிலையும் ரொம்ப பாதிப்படையும் அப்படின்னு இருக்கு. கண்டிப்பா இந்த ராகு கேது பெயர்ச்சியில இருந்தே அவங்க ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணணும். டெய்லி வந்து மெடிடேஷன் பண்ணணும், டெய்லி வந்து ரிலாக்ஸ் பண்ணணும். ஸோ ரொம்ப மைண்டை ஸ்ட்ரெஸ்ஸா வச்சுக்கிறதும், உடம்பையும் மனசையும் ரொம்ப வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த இன்ஜினை வந்து ஸ்டார்ட் பண்ணி ஓட விட்டுட்டே இருந்தா கண்டிப்பா ரெண்டுமே அவங்களுக்கு வந்து பிரச்சனைக்குரியதா மாறிடும். ஸோ இந்த ராகுகேது பெயர்ச்சியில அது நடக்காம இருக்கணும்னா அதற்கான வழியை முதல்ல அவங்க பார்க்கணும். டெய்லியுமே ஒரு ரெக்கவரி மோட் வந்து அவங்க போகணும். ஸோ ரெக்கவரி ப்ராசஸ் வந்து பண்ணணும். அமைதியா இருக்கணும். கொஞ்ச நேரமாவது ஒரு நிதானமா அமைதியா இருக்கணும். அது முடியலன்னா அவங்களுக்கு ஒரு குருவை வந்து தேர்ந்தெடுத்து அந்த குருவோடைய பிரின்சிபல்ஸை அவங்க ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த விஷயம் பண்ணும் போதும் கண்டிப்பா அவங்களுக்கு தேவையான அந்த அமைதியும் கிடைக்கும். ஸோ அவங்களுடைய அந்த அச்சீவ்மெண்ட்டுக்கான சில ப்ராசஸும் அவங்களுக்கு வந்து நடக்கும். பட் இது எதுவுமே பண்ணாம இருந்தாங்கன்னா கண்டிப்பா இது எல்லாத்துலயும் ஒரு கிளாஷஸ் வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஸோ உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சில பாதிப்புகளும் மேற்கொள்ளப்படும். அதனால இதை அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கான விஷயங்கள் தான் நம்ம இப்ப பாக்குற பட்சத்துல ஸோ ஒரு குருவை ஃபாலோ பண்ணி அவங்களுடைய நல்ல விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டா இது ஒரு பெஸ்டா இருக்கும் இந்த ராகுகேது பயிற்சி.
அடுத்ததா கன்னி ராசிக்காரர்கள். இப்ப எல்லா ஜோதிடர்களுமே உங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, கன்னி ராசிக்கு இந்த வருஷம் வேலை பறி போயிடும், இருக்கிற வேலையும் போயிடும், வேற ஏதாவது நல்ல வேலைக்கு சீக்கிரமா பார்த்துப்போங்க. இது எல்லாருமே ஜென்ரலா சொல்ற ஒரு விஷயமா இருக்கு. சோ இவங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு?
ஸோ கன்னி ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி கண்டிப்பா ஏதோ ஒரு மாற்றம் இருக்கு அப்படின்னு இருக்கு. அந்த மாற்றம் வேலை ரீதியாகவும் இருக்கலாம், இல்ல தொழில் ரீதியான மாற்றங்கள் இருக்கலாம், வீடு மாத்துறது, இடம் மாற்றம் இருக்கலாம், பொருள் மாற்றம் இருக்கலாம். கண்டிப்பா ஏதோ ஒரு மாற்றங்கள் இருக்கு. சில பேருக்கு மனமாற்றமே ஏற்படும். அதாவது வேலை இவங்களுக்கு போகுதுன்னா தானா போகாது, இவங்க வந்து ஃபர்ஸ்ட் அதை நினைப்பாங்க, இந்த ப்ரொஃபஷன்ல இருந்து நம்ம வேற ப்ரொஃபஷன் போயிடலாமா, இது நம்மளுக்கு ஒண்ணுமே வந்து எவ்வளோ உழைக்கிறோம் ஒன்றும் இதுல இல்லையே அப்படின்னு இவங்க அதை திங்க் பண்ணி போனா மட்டும்தான் அந்த மாற்றங்கள் கண்டிப்பா அது அப்போ 100% நடக்கும். ஸோ இந்த ராகு கேது பெயர்ச்சியில இவங்களுக்கு வரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப நிதானமா பொறுமையா இருக்கணும். ஸோ அவேக்னிங்கா இருக்கணும். யாரோ ஏதோ சொல்லிட்டாங்க, ஏதோ வந்து கைட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு உடனே எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்க கூடாது. ரொம்ப நிதானமா இருக்கணும். இவங்களுக்கு சில விஷயங்கள் புலப்படுற வரைக்கும் அனலைஸ் பண்ணி பார்க்கணும். இவங்களுக்கு சில புரிதல்கள் கிடைக்கிற வரைக்கும் எந்த காரியத்திலும் அவங்க நடவடிக்கை மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு இருக்கு. ஸோ அதே மாதிரி அம்மா, மனைவி, ஸோ அம்மா ஸ்தானத்துல இருக்கக்கூடிய பெண்கள் அவங்க கிட்ட இருந்து இவங்களுக்கு பண ரீதியான சப்போர்ட் நிறைய கிடைக்கும். ஸோ அதனால அவங்க கிட்ட ஒரு சஜஷன் அட்வைஸ் கூட எடுத்துக்கலாம். அவங்களுடைய ஒரு சஜஷன் படி இவங்க சில விஷயங்கள் ப்ராசஸ் பண்ணாலும் நல்லா இருக்கும். பட் மத்தவங்க சொல்லி ஒரு விஷயத்த மாத்தணும்னு நினைச்சாங்கன்னா கண்டிப்பா இருக்கிறதெல்லாம் போகக்கூடிய வாய்ப்புகள் கூட ஏற்படலாம்.
அடுத்ததா துலாம் ராசிக்காரர்கள். பொதுவா இவங்க வந்து எல்லாருமே ரொம்ப நேர்மையானவங்க, துலாம் ராசிக்காரர் ரொம்ப நீதி நேர்மையா இருப்பாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அது உண்மையான்னு சொல்லுங்க. அண்ட் இவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது?
ஸோ துலாம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ துலாம்க்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து அதாவது அதிகப்படியான வேலைகள் வந்து அவங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். நிறைய விஷயங்கள்ல ஈடுபடுவாங்கன்னு இருக்கு. ஸோ டிராவலிங் அதிகமா இருக்கும் அப்படின்னு இருக்கு. அண்ட் டிராவல் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய அவுட்கம்ஸ் வந்து பெனிஃபிட்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. ஸோ ஒரு பந்தய குதிரை மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு டாஸ்க் அடுத்தடுத்து அவங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ சில இன்ப அதிர்ச்சி தரக்கூடிய சில நல்ல விஷயங்கள், சந்தோஷமான குட் நியூஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது இது வரைக்கும் அவங்க எதுல எந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சஃபர் ஆயிட்டு இருந்தாங்களோ, ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்தாங்களோ, அதுல இருந்துலாம் ஒரு ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு இமோஷன் ரீதியான ஒரு நியூ பிகினிங்ஸ் கண்டிப்பா அந்த ராகு கேது பெயர்ச்சியில வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் காரணமாவே அவங்க நிறைய இடங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்றதும், நிறைய வேலைகளை வந்து உடனே உடனே எல்லாம் செஞ்சு முடிச்சு ஆக்டிவா இருக்கிறதும், இந்த மாதிரியான விஷயங்களும் அவங்களுக்கு நடக்க இருக்கு.
ஓகே மேம், அந்த நீதி நேர்மையா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அதுக்கு என்ன ரீசன்?
ஸோ துலாம் சிம்பிளே வந்து தராசு தான். அந்த தராசு எங்க இருக்கும்? நீதி தேவதை கையில தான் இருக்கும். ஸோ தராசுன்றது பயாஸ்டா இருக்க மாட்டாங்க. ஸோ நல்லவங்க கெட்டவங்க, இல்ல வந்து வசதியா இருக்கவங்க வசதி குறைவா இருக்கிறவங்க, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அதெல்லாம் பார்க்காம எல்லாருக்கும் சமமா இருக்கணும்னு நினைக்கிறதாலதான், அது இயல்பாவே அந்த கேரக்டர்ல இருக்கிறதாலதான் அந்த துலாசு சிம்பிளை இங்க துலாமுக்கு வச்சிருப்பாங்க.
அடுத்ததா விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசி நிறைய என்ன கேள்விப்படுறோம்னா, விருச்சிக ராசிக்காரங்க ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, நம்ம ஃபேமிலியில யாராவது இருந்தாலும் சரி, அவங்களை சுத்தி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை, அது உண்மையா? அண்ட் இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் அவங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது?
ஸோ viruchigam இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ விருச்சிக ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து சொல்லப்போனா நிறைய கன்ஃபியூஷன்ஸை கொடுக்கும், ஒரு போராட்ட களமா இருக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்கு. அதாவது இவங்க என்ன பொசிஷன்ல இருந்தாலுமே நீ அந்த பொசிஷன்ல இருக்கியா, ஸோ உனக்கு அந்த பொசிஷன் இருக்குன்னா அப்ப அதற்கான டாஸ்க் உனக்கு நான் கொடுத்தே தீருவேன், நீ அதற்கு தகுதியான ஆளான்னு தெரிஞ்சுக்க அப்படின்ற மாதிரி யூனிவர்ஸ் அவங்களுக்கு டெஸ்ட் கண்டிப்பா வைப்பாங்க. ஸோ எந்த பொசிஷன்ல இருந்தாலுமே யாரா இருந்தாலும் அவங்களுக்கு அதற்குரிய ஒரு டாஸ்க் வந்து கண்டிப்பா நடந்தே தீரும். ஸோ நிறைய போராட்டங்கள் கண்டிப்பா சந்திக்க நேரிடும், நிறைய ஆப்போசிஷன்ஸ் வந்து பார்ப்பாங்க. இதெல்லாம் வந்து அவங்க முறியடிக்கணும்னா அவங்க மைண்ட் வந்து தெளிவா இருக்கணும். ஸோ ஒரு கிளியரான விஷன்ல இருக்கிறாங்க, கிளியரான மைண்ட் செட்ல இருக்கிறாங்கன்னா எப்பேற்பட்ட ஆப்போசிஷன்ஸ் வந்தாலும் அதை வந்து அவங்க முறியடிச்சுட்டு அவங்களோட பொசிஷன்ல அவங்க ஸ்டாண்ட் பண்ணி இருக்கலாம். பட் கொலாப்ஸ் ஆகிட்டாங்க, டபுள் மைண்ட் செட்குள்ள போயிட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த பிரச்சனையிலேயே அவங்க ஓடுற மாதிரி ஆயிடும். அந்த இப்போ இருக்கக்கூடிய அந்த இடத்தை கூட அனுபவிக்க முடியாத ஒரு சூழல் அவங்களுக்கு வந்து ஏற்படும். ஸோ எல்லாத்துக்குமே வந்து அவங்களோட மைண்ட் செட் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்ற மாதிரி இருக்கு.